ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? அமாவாசை ஸ்பெஷலான சந்தக்களி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இது வந்து கேழ்வரகு மாவை நல்லா வறுத்துட்டு வெந்நீர் போட்டு கலந்து இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறி இருக்கணும். அடுத்து வெல்லத்தில் வந்து ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் நல்லா ஆறிடணும். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளும் வேர்க்கடலை ரெண்டையுமே தனித்தனியாக வறுத்து ஒரே அளவு எடுத்து தனித்தனியாக வறுத்து ரெண்டையும் ஒன்றா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கேழ்வரகு மாவு இடியாப்பம் இருக்கு இல்லைங்களா, இதில் இந்த வெல்லம் தண்ணியை வடிகட்டிடணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வடிகட்டிடலாம். ஆனால் கொஞ்ச நேரத்தில் இந்த கேழ்வரகு மாவு இடியாப்பம் இந்த வெல்லம் தண்ணியை மொத்தமாக இழுத்துக்கும். இப்போ இந்த பொடியை வந்து நல்லா இப்படி தூவி விட்டுடணும். அவ்வளோதான், நம்மோட சூப்பரான சந்தக்களி ரெடி ஆகிடுது. நல்லா தூவி விட்டுட்டு அப்படியே படைக்க வேண்டியது தான். இன்னும் கூட கொஞ்சம் வெல்லம் தண்ணி போடலாம். ஏன்னா இது வந்து நல்லா இழுத்துக்கும், இந்த இடியாப்பம் வந்து நல்லா இழுத்துக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு படைச்சிட வேண்டியது தான். வாங்க, ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான பாரம்பரியமான சந்தக்களி.